Hello everyone, I'm so happy to see you all. இந்த கிளாஸ்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்? முதலாவது நம்ம இப்ப என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, பிரசன்ட் டென்ஸ்னா என்ன, நிகழ்காலம், இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதுதான் நிகழ்காலம். பாஸ்ட் டென்ஸ்னா என்ன? கடந்த காலம், முடிஞ்சு போனது, இதுதான் பாஸ்ட் டென்ஸ். இதுல இன்னொன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சிங்குலர்னா என்ன? இல்ல நான் நிறைய உங்களுக்கு சிங்குலர்னு போட்டிருக்கேன். சிங்குலர்னா ஒருமை, ஒருமைக்கு தான் சிங்குலர் சொல்லுவோம். ப்ளூரல் அப்படின்னா என்னன்னா பன்மை, நிறைய பேர் சேர்ந்திருக்கிறது. அப்போ சிங்குலர்னா ஒருமை, ப்ளூரல்னா பன்மை. எதை எதை எப்படி யூஸ் பண்றதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கிளாஸ்க்கு போகலாம். இப்போ நம்ம இதை நம்ம இப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். எப்படின்னா am, is, are, was, were, இதை இதே ஆர்டர்ல நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுட்டா ரொம்ப ரொம்ப easy. Am, is, are, was, were, am, is, are, was, were, இதே ஆர்டர்ல நம்ம பை ஹார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்ப ஆம் இஸ் வந்து பிரசன்ட் டென்ஸ், அது வந்து சிங்குலர்ல இருக்கும்போது நம்ம ஐ ஆம் அப்படின்ற போது I am a girl, I am a boy, I am a teacher, singular. அதே போல he is Mister Ram, he is a businessman, அப்போ she is a teacher. அப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன வருது? பிரசன்ட் டென்ஸ்ல சிங்குலர்ல நம்ம என்னென்ன பண்றோம், என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்றோம்ன்றது நம்ம வரும். அடுத்தது ஆர் வந்து ப்ளூரல். எதுக்கெல்லாம் ஆர் யூஸ் பண்ணுவோம்? யூக்கு யூஸ் பண்ணுவோம், தேக்கு யூஸ் பண்ணுவோம், வீக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போ யூனா நீ இல்லாட்டி நீங்க, வி அப்படின்னா நாங்க, தேனா அவங்க. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? ஆர் யூஸ் பண்றோம். அடுத்தது வாஸும் வேரும் எங்க யூஸ் பண்றோம்ன்றது தான் இப்போ நமக்கு பெரிய டவுட். அதுக்கு தான் நான் என்ன பண்ண போறேன், இது வந்து பாஸ்ட் டென்ஸ். வாஸும் வேரும் என்னது? Past tense. இப்போ இதை நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் மூலமா நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் நமக்கு கிளியர் ஆயிடும். இப்போ நம்ம அந்த எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். ஐ ஆம் பிளேயிங் now, நான் இப்போ விளையாடி கொண்டிருக்கிறேன். இந்த ஆம்க்கு மீனிங் கிடையாது, but playing, this is a helping verb, இது மெயின் வேர்ப். அப்போ வேர்ப்னு சொல்லியிருக்கேன், வினைச்சொல். நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ அதுதான் வேர்ப். நம்ம இப்போ வாஷிங், குக்கிங், பிளேயிங். அப்போ வேர்ப் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அதுதான். I am teaching now, you are listening. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் வேர்ப். இப்போ இந்த ஆம்க்கு வந்து மீனிங் கிடையாது, பட் பிளேயிங்க்கு மீனிங் இருக்கு. அப்போ ஐ ஆம் பிளேயிங் now, இது எப்போ பிரசன்ட் டென்ஸ், இப்போ அதை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வாஸ் இந்த இடத்துல எங்க யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டா, இப்ப பாருங்க, I was playing now வராது. அப்போ இது இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொன்னா yesterday. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் நேத்து விளையாடி கொண்டிருந்தேன். அப்ப அந்த ஆம் வந்து பிரசன்ட் டென்ஸ்ல இருந்தது பாஸ்ட் டென்ஸ்ல எப்படி மாறி இருக்குன்னா நான் நேத்து விளையாடி கொண்டிருந்தேன். முடிஞ்சு போன விஷயத்துக்கு தான் நம்ம I was playing yesterday. இப்போ
இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, I was studying last night. நான் நேற்று நைட் படிச்சுட்டு இருந்தேன். I was waiting for the cab. நேற்று நான் கேப்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். Everyone was clapping. எல்லாரும் கை தட்டிட்டு இருந்தாங்க. The baby was laughing when I came into the room. நான் ரூம்குள்ளே வந்தபொழுது அந்த குழந்தை சிரிச்சிட்டு இருந்துச்சு. ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், அதாவது
ஃபியூச்சர்ல நம்ம எப்படி சொல்றது அப்படின்றது உங்களுக்கு சொல்றேன். இந்த இடத்துல என்ன வரும் ஃபியூச்சர்ல அப்படின்னா I will be, I will be, I will be playing. அப்ப எஸ்டர்டே வராது. எஸ்டர்டேனா நேத்து, நான் விளையாடி கொண்டிருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ டுமாரோ, நாளை. அப்போ பாருங்க,
I will be waiting for you. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். She'll be waiting for us. அவள் எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பா. It will be raining. மழை பெஞ்சிட்ருக்கும். He will be playing in the ground. அவன் கிரவுண்டில் விளையாடிட்டுருப்பான். இப்படியெல்லாம் சொல்லலாம்.
அப்போ பாருங்க, ஆம்னா இப்போ, வாஸ்னா முடிஞ்சிடுச்சு, will Bina future. இனி
Am plus verb plus I N G, is plus verb plus I N G, was plus verb plus I N G, will be plus verb plus I N G.
இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்கறோம்னா ஹி, அவன், அவள், அது நான் சொல்லியிருக்கேன் ஹி ஷீட்ல எப்படின்னு பார்க்கலாம். He is playing now. அவன் விளையாடி கொண்டிருக்கிறான் இப்போது. அப்ப இதே he was playing yesterday, நேத், இந்த இடத்துல yesterday. அதே போல நாளைக்கு அப்படின்னு சொல்லும்போது he will be playing tomorrow, or எப்போ tomorrow evening ஏதோ something அந்த மாதிரி. புரியுதுங்களா? இப்போ இதே தான் ஷீக்கு வரும். She will be playing tomorrow. She is playing now. She was playing yesterday. இந்த மாதிரி ஹீக்கு ஷீக்கு. இட் அப்படின்னு வரும்போது it is a house, இதான் எங்களோட வீடு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் எங்க வீடா இருந்தது அப்படின்னு சொல்றது it was a house once. இந்த வீட்டுல தான் நாங்க முன்னாடி இருந்தோம். It was a house once. அப்போ இதுக்கும் நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு he she இட்ல is was will எல்லாம் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆம் பார்த்தாச்சு, இஸ் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் ஆர். ஆர் எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா யூ, நீ, You are a good girl, you are a good boy, you are brave enough, you you are so beautiful. இதுக்கெல்லாம் வந்து ஆர் யூஸ் பண்ணுவோம். You are excellent, you are beautiful, you are gorgeous. இந்த மாதிரி your, you, நீ, யூ பக்கத்துல நம்ம என்ன போடுறோம்? ஆர் போடுறோம். அதே யூனா நான் நீங்கன்னு சொல்லியிருக்கேன், நீங்களுக்கு யூ. அடுத்தது தே பக்கத்துலயும் ஆர் தான் வரும், அவர்கள் பக்கத்துலயும் ஆர் தான் வரும். எப்போ? பிரசன்ட் டென்ஸ். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? They are playing now, they are singing, they are cooking. அப்போ அதே போல they are players, அதுக்கும் என்ன வரும்? அப்படிதான் வரும். அவங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதுக்கு நம்ம ஐஎன்ஜி சேர்த்து சொல்றோம். அவங்க என்னவா இருக்காங்க? அவங்க எல்லாம் musicians, they are musicians, they are players, they are singers, they are students. அப்ப அவங்க எல்லாம் யார் அப்படின்னு கேட்கறதுக்கு தே பக்கத்துல ஆர் வரும். அடுத்தது வி. வீனா நான் சொல்லியிருக்கேன் நாங்கள், நாம். அப்போ we are. நீங்க யாருன்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்வோம்? We are teachers, we are singers, we are musicians, we are அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னவா இருக்கோன்றது அப்படி சொல்லுவோம். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா we are singing now, we are cooking, we are driving, we are playing, இந்த மாதிரி we are dancing, we are studying, இந்த மாதிரி வி பக்கத்துல ஆர் போட்டு சேர்க்கிறோம். இதெல்லாம் எங்க எப்போ? பிரசன்ட் டென்ஸ்ல. இப்போ எந்த இடத்துல நம்ம வாஸ் சேர்ப்போம், எந்த இடத்துல வேர் சேர்ப்போம் அப்படின்றத பாக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு மறுபடியும் இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ எந்த இடத்துல வாஸ் வரும்னு சொல்றேன். இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? இப்போ பிரசன்ட் என்ன பண்ணாங்க? She is cooking. இப்போ அப்போ நேத்து அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? முடிஞ்சிருச்சு. அதுதான் என்னது? கடந்த காலம். நேத்து என்ன பண்ணி கொண்டிருந்தார்கள்? நேத்து பண்ணதுக்கு தான் she was cooking, she was playing, she was driving, she was singing. அவங்களுக்கு நான் கால் பண்ணேன், அவங்க போனை எடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? She was travelling, she was driving. அப்போ அவங்க இதை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க டிரைவ் பண்ணிட்டு இருந்ததுனால கால் எடுக்கல, அவங்க டீச் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்க பேச முடியல. அப்போ அவங்க அதை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா? அந்த இடத்துல தான் நம்ம வாஸ் கூட ஒரு ஐஎன்ஜி சேர்க்கிறோம். அப்போ இதை தான் நம்ம என்ன செய்வோம், வாஸ் எந்த இடத்துல யூஸ் பண்றதுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். நிறைய பேர் இஸ்க்கும் வாஸ்க்கும் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ இந்த இப்போ தெரிஞ்சிருக்கும் எந்த இடத்துல இஸ் போடணும், முடிஞ்சு போன விஷயத்துக்கு தான் நம்ம அந்த இடத்துல வாஸ் போடணும். அதே போல வேற எந்த இடத்துல போட்டோம் நல்லா நம்ம யோசிச்சு பார்க்கணும். யூ பக்கத்துல ஆர் வந்தது எப்போ? பிரசன்ட் டென்ஸ்ல. வி பக்கத்துல ஆர் வந்தது பிரசன்ட் டென்ஸ்ல. தே பக்கத்துல ஆர் வந்தது பிரசன்ட் டென்ஸ்ல. இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்து நிகழ்காலத்துல. ஆனா கடந்து போன ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம எங்க போடணும்? வேர் யூஸ் பண்ணணும். அப்ப you were listening, you were dancing. நீங்க அதை பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்க, நீங்க டிரைவ் பண்ணிட்டு இருந்தீங்க. You were driving, you were dancing, you were cooking, you were working, you were in the office. அப்போ எது எதுக்கெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் வேர் வரும், யூ பக்கத்துல வேர். அதே போலதான் தேக்கும், they were playing, அவங்க அங்க விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் எப்படி யூ பக்கத்துல வேர் வருதோ, வி பக்கத்துல வேர் வருதோ, அதே போல தே பக்கத்துலயும் were. They were listening to music. They were in the room. அவங்க அப்போ ரூம்ல இருந்தாங்க. நீங்க கால் பண்ணும்போது அவங்க ரூம்ல இருந்தாங்க. They were outside. அவங்க அப்போ வெளியே இருந்தாங்க. அவங்க அப்போ ஷாப்பிங்ல இருந்தாங்க. அவங்க they were in the shopping. அதே போல ப்ளூரலா இருந்து அது பாஸ்ட் டென்ஸ்ல இருந்ததுன்னா இதுக்கு வேர் போடணும். அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நம்ம ஆம் பத்தி பார்த்தோம், இஸ் பத்தி பார்த்தோம், ஆர் பத்தி பார்த்தோம், வாஸ் பத்தி பார்த்தோம், வேர் பத்தி பார்த்தோம். இந்த அஞ்சு விஷயங்கள் பத்தி பார்த்தோம். இது இனி அடுத்தது டூ பத்தி, டஸ் பத்தி, டிட் பத்தி, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எந்தெந்த இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்றோம், யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், will come to a conclusion. ஓ, இவ்வளவுதானா, இதை இவ்வளவுதான் இந்த இடத்துல தான் நம்ம யூஸ் பண்ணணும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல do, does, did, have, has, had இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத சிம்பிளா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க வந்து ஈஸியா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. So we'll meet with the same subject part two in the next class. Until then, it's goodbye from Evangeline Precilla. English பேசலாம் வாங்க.